தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் உடல்நிலைக்கு என்ன ஆச்சு, அவருடைய மரணத்துக்கு உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது சம்பந்தமான தகவல்கள் இப்போ வெளிவந்திருக்கு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில அவர் சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்திருக்காரு. அவருக்கு அவ்வப்போது இப்படி உடல்நிலை மோசமாகிறது வழக்கம். அதுக்காக அவர் வெளிநாட்டுல சிகிச்சையும் பெற்று வந்தாரு. ஆனா இந்த முறை அவருடைய உடல்நிலை மிகவும் நலிவுற்று காணப்பட்டது. இதன் காரணமாகவே தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் கடந்த சில வாரங்களுக்கு முன்பே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்க அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அப்பவே அவரோட நிலை மோசமா இருக்கிறதா செய்திகள் வெளிவந்தது. அவருக்கு இதயத்துல ஏற்பட்ட பாதிப்பு, ரத்த கொதிப்பு, மூச்சு விடுறதுல சிரமம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக அப்போ சிகிச்சை பெற்று வந்தார். அவருடைய உடல்நிலை மோசமாகி வரதா மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் அவர் உடல்நிலை அதற்கு பின்பு சரியாகி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு தேமுதிக பொதுக்குழு கூட்டத்துல கூட விஜயகாந்த் கலந்துகிட்டாரு. இந்த நிலையில தான் தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் இன்று சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்திருக்காரு. அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிற சம்பந்தமான தகவல்கள் இப்போ வெளிவந்திருக்கு. அவருக்கு ஏற்கனவே இதயம் தொடர்பான, நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதைத் தொடர்ந்து நேற்று கொரோனாவும் ஏற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா மரணத்திற்கு பின் செய்யப்பட்ட பரிசோதனைகள்ல அவருக்கு கொரோனா பாசிட்டிவ் இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில அவருடைய மரணத்திற்கு சரியான காரணம் என்ன அப்படின்னு மருத்துவமனை தரப்புல என்ன தெரிவிக்கப்பட்டிருக்குன்னா, விஜயகாந்த் நுரையீரல் அழற்சி காரணமா தான் உயிரிழந்ததாகவும், அதிகாலையில நுரையீரல் அழற்சி தீவிரமடைஞ்சது, அதனால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவோட சிகிச்சை பெற்று வந்தாரு. அவருக்கு சுத்தமா மூச்சு விடக்கூடிய திறனே இல்லாம போயிருச்சு. அதற்கு பின்பும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்ததா மருத்துவமனை வட்டாரங்கள்ல தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கொரோனா தொற்றால பாதிக்கப்படல, அவருக்கு கொரோனா பாசிட்டிவ் இல்லை அப்படின்னு நுரையீரல் அழற்சி தான் விஜயகாந்துடைய மரணத்திற்கு காரணம்னு மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க.